ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என் வீடியோவில் வேல் மாறலோட முதல் 4 வரிகள் ஃபார் பிகினர்ஸ் எப்படி வந்து சுலபமாக வந்து நீங்கள் ஜபிக்கலாம் என்பதை நான் வந்து உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்கிறேன். நீங்கள் முதல்ல வேல் மறலை படிக்க ஆரம்பித்தா இந்த முதல் 4 வரிகள் தான் நம்மளுக்கு அடிப்படை. இது வந்து முருகன் வேல் சக்தியை வர்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம மனசில் இருக்கிற பயம், குழப்பம், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையும் அகற்ற சக்தி இந்த 4 வரிகளில் இருக்குது. சிறிது நேரம் இதை நீங்கள் தினமும் கவனமாக ஜபிக்கிறதுனால மட்டுமே உங்களுக்கு மன அமைதி, நம்பிக்கை மற்றும் ஆன்மீக வலிமை வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. இதை நான் அழகான முறையில் உங்களுக்கு படித்து காட்டுறேன். தயவு செஞ்சு கேட்டு தினமும் உங்கள் வழிபாட்டில் நீங்கள் சேர்த்துக்கலாம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலர்த்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலர்த்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலர்த்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலர்த்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.